வணக்கம். தமிழ் இலக்கிய பாடல்கள் நிறைய இருக்கிறது. இன்றைக்கு நாம் எடுத்துக்க போகிற பாடல் விவேக சிந்தாமணியிலிருந்து ஒரு பாடல். விவேக சிந்தாமணி கேட்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் மிகவும் எளிமையான பாடல். இப்போ நாம் எடுத்திருக்கிற பாடல் நம்முடைய கலாச்சாரத்தில் நாம் மறந்ததை நினைவூட்டுவதற்கான ஒரு பாடல். இந்த பாடல் கேட்கும்போது ஒரு மகிழ்ச்சி. நம்முடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள், எப்படியெல்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள், இல்லறத்திலும் துறவரத்திலும் பார்க்கும் நபர்களிடமும் எப்படி நாம் பழக வேண்டும், எப்படி உபசரிக்க வேண்டும் என்பதற்கான அற்புதமான பாடல். ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமொடு பாலன்னம் முகம் கடுத்திடுவாராயின் கப்பிய பசியுடனே கடும் பசி ஆகும் தன்னே. இந்த பாடல் கேட்கும் பொழுதே நமக்கு புரிகிற மாதிரி இருக்கும். புரிந்த அர்த்தங்கள் தான், அழகாகவும் இருக்கும். இருந்தாலும் விளக்கம்: ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி, மனதார நாம் முகமலர்ச்சியோட உண்மையான வார்த்தைகளை கூறி உபசரிக்கும் பொழுது அந்த நேரத்தில் நாம் ஒரு உப்பில்லாத கூழை, இதுதாங்க நம்மக்கிட்ட இன்றைக்கி இருக்குது, இதை சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அதுவும் அந்த உபசரிப்பினால் நமக்கு தேவாமிர்தம் ஆயிடுமா. உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது பாகம், முப்பழமொடு பாலன்னம். இந்த மா பலா வாழை, இது முக்கனி நமக்கு தெரியும். இந்த முக்கனியும் ரொம்ப அமிர்தமான ஒரு விஷயந்தான். அந்த முக்கனிகளோட பால் சோறு கொடுக்குறோம். பால் அன்னம் முகம் கடுத்திடுவாராயின், அதை ஒழுங்கான உபசரிப்பு இல்லாமல் இந்தாங்க இதை சாப்பிடுங்க ஓகே அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கப்பிய பசியுடனே கடும் பசியாகும் தன்னை, இந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நான் இருக்கிற பசியை விட கொடூரமான பசியோடு நான் கிளம்பி போயிடலாம் அப்படியே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருமா. நம்ம என்ன கொடுக்குறோம், உணவு எப்படி நம்ம கவனிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய மனதார உபசரிக்கிறதுல தான் இருக்குது. என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத விட எப்படி உபசரிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இந்த விவேக சிந்தாமணி பாடலில் நாம் நமக்கு ஞாபகப்படுத்திக்க வேண்டிய ஒரு கலாச்சாரம். விருந்தோம்பலை முகமலர்ச்சியுடன் செய்வோம். நன்றி.